Prabhagvt three sixty. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா திருக்குறள் பார்க்கலாம். திருக்குறளில் நான்காவது அதிகாரம் பொறையுடைமை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொறையுடைமை, பிறர் செய்யும் பொறையுடைமைனா என்னன்னா பிறர் செய்யும் துன்பங்களை வந்து பொறுத்துக்கணும். பிறர் செய்யும் துன்பங்களை நாம பொறுத்துக்கணும். பாருங்க, ஃபர்ஸ்ட் திருக்குறள், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. நிலம் வந்து தன்னை தோண்டுபவரையும் தாங்குவதும் போல தம்மை இழிவுபடுத்துவோரையும் நம்ம பொறுத்து கொள்ள வேணும். அதுதான் வந்து சிறப்பா சிறந்த பண்புன்னு சொல்றாங்க. ஆஹ் பாருங்க, ஆஹ் இதோட மீனிங்னா அகழ்வார் அப்படின்னா தோண்டுபவர், இகழ்வார்னா இழிவுபடுத்துபவர், தலை சிறந்த பண்பு. இதே வந்து இலக்கண குறிப்பு பாருங்க. உம் பொறுத்தல் அப்படிங்கிறது தொழில் பெயர், அகழ்வார் இகழ்வார் வந்து வினையான பெயர். இது என்ன அணினா போலங்கிற ஓம உருபு வெளிப்படையா வந்ததுனால இது உவம அணி. அதே இது சிறப்பு, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை, பொறுத்துக்கிறது வந்து சிறப்பானது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த இதை வச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். பொறுத்தல் வந்து சிறப்பானது. அப்ப இந்த திருக்குறள் வந்து பொறுத்தல் பொறையுடைமையால் ஏற்படும் சிறப்பை பற்றி சொல்லுது. அடுத்தது பாருங்க, செகண்ட் ஒன்னு, பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. நம்ம முன்னாடி வந்து எப்படி நிலம் பொறுத்துக்குதோ அது மாதிரி நாமளும் பொறுத்துக்கிறது தான் சிறந்த பண்புன்னு பார்த்தோம். இதுல பாருங்க, ஆஹ் நம்ம பொறுத்தல் வந்து நல்லதுதான், பொறுத்து கொள்ளுதல் வந்து சிறந்த பண்பு தான். ஆனா அதை விட சிறப்பானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை நம்ம மறந்துடணும். பிற செய்த துன்பத்தை ஒருவர் பொறுத்து கொள்ளுதல் சிறந்ததுதான். அதனை விட சிறந்த ஆஹ் சிறந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா அத்துன்பத்தை மறந்து விடுதல். பொறுத்தல் மறத்தல்ங்கிறது தொழில் பெயர், நன்றென்று குறிப்பு வினைமுற்று. மீனிங் பார்த்தீங்கன்னா பொறுத்தல்னா பொறுத்து கொள்ளுதல், இறப்பினை பிற செய்த துன்பத்தினை. இதே பாருங்க, இந்த பொறுத்தல் வந்திருக்கா, அப்ப இது வந்து சிறப்பா அப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நான் ஷார்ட்டா சொல்றேன், ஓகேங்களா? இப்ப வந்து பொறுத்தல் வந்திருக்கு. பொறுத்தல் வந்தாவே அந்த திருக்குறள் வந்து பொறையுடைமையால் ஏற்படும் சிறப்பை சொல்லுது. தேர்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க தேர்டு திருக்குறள் பார்க்கலாம். இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. விருந்தினரை வரவேற்க இயலாத தவிர்க்கும் நிலை வந்து வறுமையில கொடிய வறுமை. அதே வலிமையில் சிறந்த வலிமை பார்த்தீங்கன்னா அறிவற்றவர் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல். தீங்கு இங்க பாத்தீங்கன்னா தீங்கு, அங்க வந்து துன்பம் வரும், இங்க தீங்கை வந்து பொறுத்துக்கிறது வலிமையில் சிறந்த வலிமையாகும். அதாவது பாருங்க, ஆஹ் இன்மையுள் இன்மைனா வறுமை வந்தா விருந்தோரால் வந்து ஓரால்னா தவிர்த்தல், மடவார்னா இங்க வந்து அறிவற்றவர் அப்படின்னு மீனிங் வரும், அறிவற்றவர். பொறை ஓரால் அப்படிங்கிறது தொழில் பெயர். விருந்து அப்படிங்கிறது பண்பாகும் பெயர், விருந்து வந்து பண்பாகும் பெயர். இப்ப முதல்ல வந்து நம்ம நமக்கு செய்த துன்பத்தை வந்து பொறுத்துக்கணும், அதுதான் சிறந்த பண்புன்னு சொன்னாங்க. ரெண்டாவது அது சிறந்த பண்பு தான், ஆனா அதை நம்ம மறக்கணும், அதுதான் சிறந்தது, அதை விட சிறந்தது மறந்துடணும் அப்படிங்கிறதான். மூணாவது பாத்தீங்கன்னா வலிமையில் சிறந்த வலிமை பாத்தீங்கன்னா அந்த பிற செய்த தீங்கை பொறுத்துக்கணும். யாரு செய்த தீங்கை அப்படின்னா அறிவற்றவர் செய்த தீங்கை. இது பாருங்க, இப்ப மடவார் ஆஹ் மடவார் வந்து இங்க சிறப்பா சொல்லல அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மடவார்னா ஒரு இதுல ஒரு செய்யுள பாத்தீங்கன்னா அது வந்து பெண்கள்னு சொல்லுவாங்க, இங்க வந்து அது அறிவற்றவர்னு சொல்றாங்க. பெண்கள் வந்து சிறப்பா தானே சொல்லணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து சிறப்பு. அடுத்தது பாத்தீங்கன்னா நான்காவது, நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். நிறைவுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். நற்குணங்கள் நம்ம விட்டு நீங்காம இருக்கணும்னா பொற பொறுமையை வந்து நம்ம போற்றி கடைபிடிக்கணும்னு சொல்றாங்க. நற்குணங்கள் நம்ம விட்டு நீங்காம இருக்கணும்னா பொறையுடைமை வந்து நம்ம போற்றி கடைபிடிக்கணும். அப்ப இது மீனிங் பாருங்க, நிறைனா சால்பு, நீங்காமைனா இங்க வந்து எதிர்மறை தொழிற்பெயர், நீங்காமை எதிர்மறை தொழிற்பெயர், போற்றினா வினையெச்சம். இது பாருங்க, நிறை உடைமை நீங்காமை வேண்டி நிறைய சால்பு, ஓகேங்களா, நிறைய ஷால் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க, சிறப்பா வச்சிருக்கேன் அப்படின்னு நாம வச்சுக்கோங்க. நிறைனா சால்பு, சிறப்பு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இப்ப முதல்ல வந்து நம்ம தீங்கு செய்வங்களை துன்பம் தரவங்களை பொறுத்துக்கணும், அதுதான் சிறந்த பண்பு. அதை விட சிறந்த பண்பு அதை மறந்துடணும். மூணாவது பாத்தீங்கன்னா வலிமையில் சிறந்த வலிமை வந்து அறிவற்றவரோட செய்யற தீங்கை வந்து பொறுத்துக்கணும். நாலாவது வந்து நற்குணங்கள் நம்ம நீ விட்டு நீங்காம இருக்கணும்னா பொறுமையை நம்ம போற்றி கடைபிடிக்கணும்னு சொல்றாங்க. அஞ்சாவது பாத்தீங்கன்னா ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து. பொறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து. பிறர் செய்த தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவரை சான்றோர் வந்து ஒரு பொருட்டா நினைக்க மாட்டாங்க. ஆனால் பொறுத்து கொள்பவரை பொன் போல மதித்து ஆஹ் வைத்து வச்சிருப்பாங்க, மனத்துல வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது தான் வரும். பொறுத்தாரைனா தண்டித்தவரை, ஒன்றாகனா ஒரு பொருட்டாக, பொதிந்துனா வைப்பர் அப்படின்னா மனத்துக்குள் வைப்பர். இதே ஒருத்தார் அப்படின்னா வினையாளன பெயர், பொறுத்தாரும் வினையாளன பெயர். பாருங்க, முதல்ல வந்து ஆஹ் இது பாருங்க, அஞ்சாவது திருக்குறள் வந்து அந்த செய்த தீங்கை வந்து பொறுத்து கொள்ளணும், ஓகேங்களா. அதாவது பொறுத்தாரை பொண்ணுன்னு வந்தாவே நீங்க தீங்கை வந்து பொறுத்துக்கணும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பொண்ணுன்னு வந்தாவே தீங்கை பொறுத்துக்கணும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
முதல் திருக்குறள்ல பாத்தீங்கன்னா நிலத்தை வந்து நம்ம தீங்கு செஞ்சவங்களை பொறுத்துக்கணும், அதை விட சி அது வந்து சிறந்த பண்பு, அதை விட சிறந்த பண்பு நான் அதை மறந்துடணும். மூணாவது பாத்தீங்கன்னா வலிமையில் சிறந்தவங்க அறிவற்றவர் நம்ம செய்யற தீங்கை வந்து பொறுத்துக்கணும். நாலாவது நற்குணம் நம்மை விட்டு நீங்காம இருக்கணும்னா அது வந்து பொறுமையை வந்து நம்ம போற்றி காக்க வேணும். அஞ்சாவது பாத்தீங்கன்னா பிறர் செய்த தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டித்தவர் வந்து சான்றோர்கள் ஒரு பொருட்டா நினைக்க மாட்டாங்க, ஆனா பொறுத்து கொள்வதை பொன் போல் மதித்து மனதுக்குள்ள வச்சுக்குவாங்கன்னு சொல்றாங்க. பொறுத்தாரை ஒரு நாளே இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். ஆறாவது பாருங்க, ஒருத்தார்க்கு ஒரு நாளே இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். பிறர் செய்த தீமையை பொறுத்து கொள்வது பொறுத்து கொள்ளாம நம்ம வந்து பொறு பொறுத்துக்காம இருக்கிறத வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா ஆஹ் சான்றோர்கள் மனசுல அதாவது ஒரு பொருட்டா நினைக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லையா. இங்க வந்து பாருங்க, உம் அந்த பிற செய்த தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டித்தவருக்கு ஒரு நாள் தான் இன்பம், ஆனா பொறுத்து கொள்வதற்கு உலகம் உள்ளவரையும் நிலைத்து நிற்கும், அந்த புகழ் வந்து உலகம் உள்ளவரையும் நிலைத்து நிற்கும்னு சொல்றாங்க. பொறுத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். பொறுத்தார்க்கு அப்படிங்கும்போது ஒருத்தார் அப்படிங்கும் போது வினையாளன் பெயர், பொறுத்தார்னா வினையாளன் பெயர், பொன்றும் துணையும்னா உலகம் முழுவதும், பொன்றும் துணையும் உலகம் முழுவதும். பொண்ணுன்னு வந்தாவே தீங்கு செய்தவரை பொறுத்து கொள்ளணும்னு சொல்றாங்க. இங்கேயும் பாருங்க பொறுத்து கொள்ளுதல். ஏழாவது பாத்தீங்கன்னா இப்ப ஒரு தாட்டி பாத்துக்கலாம், வந்து நம்ம தீங்கு செஞ்ச பொறுத்துக்கணும், அதுதான் சிறந்தது. அதை விட சிறந்ததை மறக்கணும். வலிமையில் சிறந்த வலிமை, அறிவற்ற செய்த தீங்கை பொறுத்துக்கணும். நாலாவது நற்பண்பு நீங்காம இருக்கணும், பொறுமையை கடைபிடிக்கணும். அஞ்சாவது பாத்தீங்கன்னா ஆஹ் பொறுத்து கொள்ளுங்கள பொறுத்து கொள்ளாம இருந்தவங்களை வந்து சான்ற ஒரு பொருட்டா நினைக்க மாட்டாங்க, ஆனா பொறுத்துக்கிட்டீங்க பொன் போல மனதுல வச்சிருப்பாங்க. ஆறாவது பாத்தீங்கன்னா ஆஹ் அப்படி பொறுத்துக்காம தண்டித்தவருக்கு ஒரு நாள் தான் இன்பம், பொறுத்து கொண்டவங்களுக்கு உலகம் உள்ளவரையும் நிலைத்து நிற்கும் அந்த புகழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செவன் பாத்தீங்கன்னா திறனல்ல தற்பிற செய்யினும் நோ நொந்து அறநல்ல செய்யாமை நன்று. திறனல்ல தற்பிற செய்யினும் நோ நொந்து அற அற அறநல்ல செய்யாமை நன்று. செய்யத்தகாத துன்பம் செய் செய்யத்தகாத துன்ப செயல்களை பிறர் நமக்கு செஞ்சாலும் நாம் அதற்கு வருந்தி அதற்கு மாற்றான மாறான செயல்களை அவருக்கு செய்யக்கூடாது. அதாவது நமக்கு செய்யத்தகாத துன்பம் செஞ்சாலும் அது அதுக்கு ஃபீல் பண்ணி அவர் மாற்றாக வந்து அந்த செயல்களை அவருக்கு திரும்ப செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மீனிங் பாருங்க, திறன் நல்லன்னா செய்யத்தகாத, நோ நொந்துன்னா மன துன்பத்துக்கு வருந்தி, அதன் பாருங்க இலக்கண குறிப்பு வந்து தற்பிறன்னா ஏழாம் வேற்றுமை, அரண் அல்ல அரண் அப்படின்னு வந்தாவே ஈற்று போலி, செய்யணும்னா இழிவு சிறப்பும்மை, அதை நோ நொந்துன்னா வினை எச்சம். இதுதான். ஆஹ் இது பாத்தீங்கன்னா தீங்கை வந்து பொறுத்துக்கணும், அரண் அல்ல தீங்கை பொறுத்துக்கணும். நோ நொந்து இதுலயே தெரியும் பாருங்க, நோ நொந்து போய் நம்ம செய்யக்கூடாது, பொறுத்துக்கணும் அப்படின்னு நாம வச்சுக்கலாம். ஆஹ் வந்து முதல்ல வந்து தம் தீங்கு செய்தவரை பொறுத்துக்கணும், அதுதான் சிறப்பு. அதை மறக்கிறது அதை விட சிறப்பு. வலிமையில் சிறந்த வலிமை அறிவற்ற நமக்கு தீங்கு செஞ்சா பொறுத்துக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆஹ் நற்பண்பு நீங்காம இருக்கணும்னா நமக்கு வந்து தீங்கு நற்பண்பு நீங்காம இருக்கணும்னா நாம பொறுமையை வந்து கடைபிடிக்கணும். அஞ்சாவது வந்து அந்த பொறுமையை கடைபிடித்த பிடிக்காதவங்களை வந்து சான்றோர் பொருட்டா நினைக்க மாட்டாங்க. ஆனா கடைபிடிச்சவங்களை சான்றோர்கள் வந்து மனதுல வச்சு பார்ப்பாங்க. ஆஹ் அடுத்தது பாத்தீங்கன்னா ஆஹ் தண்டித்தவரை வந் தண்டித்தவருக்கு அந்த ஒரு நாள் தான் இன்பம். ஆஹ் பொறுத்து கொள்ளவங்களுக்கு அந்த புகழ் வந்து உலகில் இருக்கிற வரைக்கும் இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா செய்யத்தகாத துன்பம் செய்தாலும் அதுக்கு ஃபீல் பண்ணி அதுக்கு மாறான செயல்களை அவங்களுக்கு செய்யக்கூடாது. எட்டாவது பாத்தீங்கன்னா மிகுதியான மிக்கவை செய்தாரை தாம் தான் தகுதியான் வென்று விடல். செருக்கினால் தீமை செய்தாரையும் தத்தம் பொறுமையால் ஆஹ் வெற்றி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாங்க. மிகுதியானா மனச்செருக்கால், மிக்கவைன தீமை, தகுதியான பொறுமையால், செய்தாரைன வினையால்ன பெயர். விடல் வந்து அல் ஈற்று வியங்கோள் வினைமுற்று. இது வந்து தீங்கை பொறுத்துக்கணும். நாம இங்க பார்த்தோம் பாருங்க, நோ நொந்து நொந்து போய் தீங்கை வந்து பொறுத்துக்கணும். தீங்கு இது வந்து தீங்கு, ஓகேங்களா. அடுத்தது பாத்தீங்கன்னா இங்கும் பாத்தீங்கன்னா மிக்கவை, மிக்கவைங்கிறது தீங்க பொறுத்துக்கணும், மிக்கவை தீங்க பொறுத்துக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா நைன்த்து பாத்தீங்கன்னா துற துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார் வாய் இன்னா சொல் நோக்கிற்பவர். துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார் வாய் இன்னா சொல் நோக்கிற்பவர். வரம்பு கடந்து, இது வந்து சொல்லு, ஓகேங்க. தீ இத தீய சொல்ல பத்தி சொல்றாங்க. வரம்பு கடந்து பேசுவரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவரே பற்றற்ற துறவிகளும் மேலானவர். பற்றற்ற துறவிகளும் மேலானவர் வந்து தீய சொற்களை பொறுத்து கொள்வாங்க தான். துறந்தார் அப்படின்னா பற்றினை விற்றவர், ஆஹ் இறந்தார்னா வரம்பு கடந்தவர். இதே வந்து ஆஹ் இன்னான்னா தீய, நோக்கிற்பவர்னா பொறுப்பா ஆஹ் பொறுப்பவர், ஓகேங்களா. இப்ப வந்து இலக்கண குறிப்பு பாத்தீங்கன்னா இறந்தவர் அப்படின்னா வினையான பெயர். ஆஹ் நோக்கி இது வந்து இன்னா சொன்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அப்புறம் இழி சொற்களை பொறுத்தல், இதுல தெரியல சொல்லு அப்படின்னு வருதுங்களா, அப்ப இழி சொற்களை பொறுத்தல். டென்த்து பாத்தீங்கன்னா உண்ணாது நோற்பார் பெரியர் பிற சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பெண். இதை சொல்லு வருது பாருங்க, அப்ப இழி சொல்லை பொறுத்தவர் பொறுத்தல் வந்து உண்ணாது நோற்பார் பெரியர் பிற சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின். உண்ணா நோன்பு மேற்கொள்பவர் பெரியவர்களை விட நம்ம இழிவு இழிவோரின் அதாவது இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்து கொள்வதே மேலானவர். அதாவது நோன்பு இருந் இருக்கிற பெரியவர்களை விட இழிவு சொற்களை தீ பொறுத்து கொள்வதே மேலானவர்னு சொல்றாங்க. உண்ணாது அப்படிங்கிற வினை எச்சம். நாம வந்து உண்ணாதுன்னா வினை எச்சம், நோற்பார்னா நோன்பு மேற்கொள்பவர், இன்னா சொல்னா தீய சொல், ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் வந்து நில நம்ம இதை வந்து பொறுத்துக்கணும், அதுதான் சிறந்த பண்பு, ஓகேங்களா. ரெண்டாவது அதை மறக்கணும், அதுதான் சிறப்பானது. மூணாவது நற்பண்பு, வலிமையில வலிமை வந்து அறிவற்றவரோட சொ தீங்கை வந்து நம்ம பொறுத்துக்கணும். நாலாவது பார்த்தீங்கன்னா நற்பண் நற்குணம் உள்ளவர்களோட நற்குணம் வந்து நம்ம நீங்காம இருக்கணும்னா பொறுமையை கடைபிடிக்கணும்னு சொல்றாங்க. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா நம்ம காயப்படுத்தினவங்களை வந்து அந்த தண்டித்தவருக்கு வந்து சான்றோர்கள் ஒரு பொருட்டா நினைக்க மாட்டாங்க. அப்படி பொறுத்துக்கிட்டவங்க வந்து உலக அவங்கள வந்து ஒரு பொன் மாதிரி பார்த்துக்குவாங்க. அடுத்தது தண்டித்தாங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் தான் இன்பம். இல் அப்படி தண்டிக்காம பொறுமையா இருந்தா அந்த உலகம் வந்து உள்ள வரைக்கும் அவரோட புகழ் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டு பார்த்தீங்கன்னா மிகுதியா, அதாவது ஏழாவது பார்த்தீங்கன்னா செய்யத்தகாத துன்ப செய்களை பிறர் தனக்கு செஞ்சாலும் அதுக்கு வருந்தி மாறான எந்த செயலும் செய்யக்கூடாது. அடுத்தது வந்து அப்படி செருக்கினால் தீமை செஞ்சாலும் அவங்கள சக்சஸ் பண்ணணும். அதாவது அது நமக்கு சாட்டிஸ்ஃபை ஆகாது. ஆனா அவங்கள வெற்றி கொள்ளணும்னா பொறுமையால் வெற்றி கொள்ளணும்னு சொல்றாங்க எட்டாவது. ஒன்பதாவது வந்து துறந்தாரின் வரம்பு, அதாவது துறவியோட மேலானவர் யாருன்னா பட் வரம்பு கடந்து பேசும் தீய சொற்களை பொறுத்துக் கொள்வது தான் துறவியிட மேலானவர். அதே வந்து நோன்பு, அதாவது உண்ணா நோன்பு மேற்கொள்ள பெரியவர்களிடம் மேலானவர் யாருன்னா இழிவோ இகழ்வோரின் தீய சொற்களை பேசுபவர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி.